வணக்கம். Money Pechu அடுத்த ஈவெண்ட்டு Salem த்தில் வைக்கலான்னு இருக்கோம். பதினஞ்சாம் தேதி நவம்பர் Salem த்தில் உங்களை சந்திக்கிறேன். தங்கம் தான் பெஸ்ட்டு முதலீட்டா, வெள்ளி தான் பெட்டரா, இல்லை தங்கத்தையும் வெள்ளியும் க்ரஷ் பண்ணுறது எது? இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பேசலாம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும். விஷ்ணு வந்து சென்னையில் இருக்கான், நான் இன்னும் லண்டனில் இருக்கேன். ஸோ உங்கள் கேள்விக்கு பதில் நான் லண்டன்லன்னு சொல்கிறேன், விஷ்ணு ஸ்டூடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
வணக்கம் சார். இன்றைக்கும் நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அந்த கேள்விகள்லாம் உங்ககிட்ட நான் ஒன்று ஒன்றா கேட்குறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி நவீத் அப்படின்றவர் கேட்டிருக்காரு சார். அவருடைய கேள்வியை படிக்கும்போது கொஞ்சம் இன்ஸ்பைரிங்காக இருந்தது, அதனால் இந்த கேள்வி உங்ககிட்ட முன்னாடி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவருடைய வயசு இருபத்தி ரெண்டு, பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, ஒன்பதாயிரத்தி நானூறுரூவா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதில் நாலாயிரம் ரூபாயை நான் இன்வெஸ்ட் பண்ணணும் சார். நான் வந்து பட்டாஸ் லிஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, கோல்ட் பீஸில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, இல்லை ரெண்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. நவீத், அவருக்கு வயசு இருபத்தி ரெண்டு sir.
Naveed, I am very happy that at this young age நீங்கள் இவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்கீங்கன்னு. நார்மலாக நார்மலாக சிவில் சர்வீஸ் படிக்கிறேன்னு அப்பாவோட மேலே குதிரை ஓட்டி தான் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணி பத்தாயிரரூபா சம்பாதிச்சு ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுது உங்களுக்கு, அதே பெரிய விஷயம். அதோட பெரிய விஷயம், அதில் ஒரு நாலாயிரரூபா சேர்த்து ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறீங்க பாருங்கள். You are on the right track. வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு போவீங்க, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டாயிரரூவா கோல்டும் ரெண்டாயிரரூவா நிஃப்டி பீஸும் வாங்குங்க. ஸ்டாக் பக்கம் போகாதீங்க.
சார் அடுத்தது இன்னொரு கேள்வி வந்திருக்கு. சில்வர் நல்லா ஏறும் அப்படின்னு நம்பி நிறைய பேர் உள்ளே போயிட்டாங்க சார். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு வியூவர் கேட்டிருக்காரு. அவருடைய கேள்வி என்னன்னா, நான் வாங்கின ரேட்லேருந்து இப்போ பத்து பர்சன்ட் லாஸில் இருக்குது, பேசாமல் அதை விற்றுட்டு திருப்பியும் நான் கோல்ட்லேயே ரீஇன்வெஸ்ட் பண்ணிட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரொம்ப கரெக்டான முடிவு. சில்வரை பத்து பர்சன்ட் லாஸில் விற்றுட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
சார் அடுத்தது சிவகுமார் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. நான் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு அடுத்த பதினாலு வருஷத்துக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கேன். இப்போ பார்த்தா நிஃப்டி ஃபிஃப்டி எல்லாம் வந்து அதில் இருக்கிற ஷேர்ஸ் எல்லாம் ரொம்ப ஓவர் வேல்யூடாக தெரியுது. ஸோ நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது? இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை வெயிட் பண்ணலாமா, இல்லை நான் வந்து பட்டாஸ் லிஸ்ட்டை மாதம் மாதம் என்ன ரேட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பட்டாஸ் லிஸ்ட்டை any time of the month நான் கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வினோதை வந்து இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஃபுல் ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரிஞ்சால் தான் எங்களால் ஒரு கரெக்ட் பிளான் போட முடியும். ஃபுல் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாட்டா உங்களால் எங்களால் பிளான் பண்ண முடியாது. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு, நீங்கள் வந்து நிஃப்டி ஓவர் வேல்யூடு அப்படின்லாம் சொல்ல முடியாது. Nifty as a total is overvalued. In that some stocks are undervalued, some stock most stocks are overvalued. Then there are lot of large caps also which are undervalued. So நீங்கள் வந்து ஒரு மிக்ஸ் ஆஃப், உங்கள்கிட்ட எவ்வளோ கோல்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது. You need a mix of bonds, gold and stocks to plan for your retirement. Fourteen இயர்ஸுங்கிறது ரொம்ப ஷார்ட் டேர்ம். பட் எனிவே இப்போ அது உங்களுக்கு தோணி இருக்குது. நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தா தான் என்னால் எக்ஸாக்டாக என்ன பண்ணணும்னு சொல்ல முடியும்.
சார், அடுத்தது இன்னொரு கேள்வி வந்து இந்தியன் ஹோட்டல்ஸை இப்போ கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு அகிலா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க சார்.
ஆக்சுவலாக the time தாண்டி போயிடுச்சு, இந்த ட்ரெயின் ஸ்டேஷனை விட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம அதை மட்டும் நம்ம ஓடின குதிரையை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடாது, ஓட போகிற புது குதிரையை பிடிக்கணும். அண்ட் இப்போ அந்த கோவிடுக்கு அப்புறம் ரிவெஞ்ச் டூரிசம், திரும்பி வந்த பிஸ்னஸ் ட்ராவல், அதனால் வந்த லக்கு தான் இது. இந்தியன் ஹோட்டல்ஸுக்கு வந்த லக்கு இது. அதனால் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி தான் போகணுன்னா ஐடிசி கன்சிடர் பண்ணிங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸோட ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேரும் உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். தனியாக ஐடிசி ஹோட்டல்ஸை கன்சிடர் பண்ணிங்க, ஐடிசி கன்சிடர் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக அதில் forty percent of I T C hotels அதில் இருக்கும்.
indian hotels வந்து இப்போ செவன் ஃபிஃப்டி லெவல்லிருந்து இப்போ கீழே விழுந்திருக்கு.
எழுபது ரூபா விழுந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த எழுபது ரூபாங்கிறது வந்து ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் ஃபால். ஏன்னா நீங்கள் வந்து it has to be less than twenty five times earnings, less than thirty times earnings. It is far higher than that. ஐம்பது டைம் ஏர்னிங்லலாம் ஒரு ஸ்டாக்கை வாங்கக்கூடாது. எப்படி ட்ரெண்டு கரெக்டாச்சோ அதே மாதிரி தான் இது ட்ரெண்டு இது கரெக்டாக இருக்குது. ஸோ மார்க்கெட் கண்டிஷன் சரியில்லைன்னா இது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இறங்கிடும். முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் டெஃபினட்டாக இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
சார், இந்த சுச்சுவேஷனில் tata power கன்சிடர் பண்ணலாமா? கிவன் இனி அடுத்த வருஷம் வரக்கூடிய ஆண்டுகளில் வந்து பவர் கன்சம்ஷன் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற சுச்சுவேஷனில் டாடா பவரை இப்போ கன்சிடர் பண்ணலாமா அப்படின்றது ஒரு கேள்வி சார்.
டாடா பவரில் நான் ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் சொல்லுவேன். ஏன்னா எண்ட் யூஸருக்கு வந்து பில்டிங் கவர்மெண்ட் தான் பண்ணும், tata power பண்ணாது. பாம்பேயில் ஒரு சின்ன போர்ஷனும் டெல்லியில் ஒரு சின்ன போர்ஷனில் மட்டும்தான் tata power டைரெக்டாக கிளைண்ட்டை பில் பண்ணுறாங்க. மற்றதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக தான் போகிறது. இது கன்சியூமர். டாட்டா வந்து நிறைய வந்து க்ரீன் பிஸ்னஸும் பண்ணுறாங்க. இந்த க்ரீனை தனியாக ஹைப் பண்ணுவேங்கிறாங்க. அதனால் கிளாரிட்டி இல்லை. இந்த க்ரீனோட ஹைப்புனால அது ஹைலி ஓவர் வேல்யூடாக இருக்குது. பொறுத்து பார்ப்போம், அவசரப்படாதீங்க.
சார், இதில் இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து டேட்டா அண்ட் பவர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அப்போ பவர் கன்சம்ஷன் இன்னும் அதிகமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் tata power மாதிரியான ஷேர்ஸ் எல்லாம் ஒரு பெட்டர் பெட்டாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
இந்தியாவில் டேட்டா சென்டர் மெயினாக வந்து டிசிஎஸ் தான் பெருசாக அஞ்சு போட போகிறாங்க. அது இந்தியாவில் போட போகிறாங்களா இந்தியாவுக்கு வெளில போட போகிறாங்களான்னு தெரியாது. இந்தியாவில் இருக்கிற டேட்டா சென்டர்லாம் வந்து பெரிய டேட்டா சென்டர் கிடையாது. But D C A T Tata power தான் டேட்டா சென்டருக்கு போட போகிறதுங்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. If Tata power chase நாங்கள் ஒரு டிவிஷன் வைக்க போகிறோம், நாங்கள் டேட்டா சென்டருக்கு இவ்வளோ சப்ளை பண்ணி அதில் பணம் ரைஸ் பண்ண போகிறோம்னு நம்ம சொன்னோன்னா டெஃபினட்டாக அதை கன்சிடர் பண்ணணும். But we have very sketchy details no.
Sir, China வந்து அந்த வேட் இன்சென்டிவ், கோல்டு வாங்கினா அதுக்கான வேட் இன்சென்டிவ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து பாதியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தது. இது கோல்டு ப்ரைஸில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
See, இது ஆக்சுவலாக என்ன டேக்ஸுங்கிறத நான் பார்க்கல. பேசிக்லி இது ஒரு இன்சென்டிவ். அந்த இன்சென்டிவை எடுத்துட்டாங்க, அந்த தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து கோல்டோட டிமாண்டை சைனாவில் குறைக்குமா அப்படிங்கிற கேள்வி. சைனா சென்ட்ரல் பேங்க்கு கோல்டு வாங்குறது தான் வாங்கிட்டே தான் இருக்கும். விலை ஏறுறதுனால சைனீஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்காமல் இருக்க மாட்டான், டெஃபினட்டாக வாங்குவான். ஏன்னா சைனாவில் வந்து டெபாசிட்ஸை வந்து ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. That is நிறைய ஹை டெபாசிட் ரேட்டு கொடுக்க மாட்டாங்க, பேங்க்குக்கு கம்மி ரேட்டில் தான் கடன் கொடுக்க முடியும். ஸோ இந்த சைனீஸ் வந்து வேறு எங்கேயாவது போட்டு பணத்தை ரைஸ் பண்ணணுன்னு பார்க்குறாங்க. அப்படி தான் சைனீஸ் ப்ராப்பர்ட்டி மார்க்கெட்டை பெருசாக்கி எங்கேயுமே ஆளே இல்லாத இடத்துலலாம் பில்டிங் கட்டி இப்போ சைனீஸ் அதை வாங்கினாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் இங்கே கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ சைனீஸ்க்கு வந்து சேஃப் அசெட்டுங்கிறது கோல்டு ஒன்று. அதனால் கோல்டு டிமாண்டு சைனாவில் ரொம்ப குறையாது.
சார், அடுத்தது நிறைய பேர்த்துக்கு lenskart ipo வந்து அலாட் ஆயிருக்கு சார். இப்போ என்ன பண்ணலாம்? அதை லாங் டேர்முக்கு வச்சுக்கலாமா, இல்லை லிஸ்டிங் கெயின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொடுத்துடலாமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. லென்ஸ்கார்ட் ஃபார் லாங் டேர்ம் உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடச்சா டெஃபினட்டாக எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா stock highly over value.
Sir, Orkla India வந்து லிஸ்ட் ஆச்சு, ஆனால் லிஸ்டிங் கெயின் வெறும் மூணு பர்சன்ட் தான் சார். இதுக்கு முன்னாடி டாடா கேபிட்டலும் லிஸ்ட் ஆச்சு, இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தது. இப்போது இந்தியன் மார்க்கெட்ஸில் ஐபிஓ மேலே இருந்த அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக?
சர்க்கரையை ரொம்ப சாப்பிட்டாலும் சர்க்கரை தேட்டும். அது மாதிரி நீங்கள் சும்மா உருட்டி அதில் எப்படியா லிஸ்டிங் கெயின் சம்பாதிக்கணும்னு பார்த்தா நடக்காது. டாட்டாஸ்லேயே ஆரம்பிச்சிருச்சு. Tata Capital at least is long running company and it was costly. In case of M T R அது அவ்வளோ காஸ்ட்லியும் கிடையாது. Listing gain closing three percent சொல்கிறாங்க. அன்றைக்கி மார்க்கெட் திறந்தோன்னா ரெண்டு பர்சன்ட் லாஸ் ஆச்சு. யாரெல்லாம் மார்ஜினில் ஐபிஓ வாங்கியிருக்காங்க அவங்களுக்கெல்லாம் அடி வாங்கியிருப்பாங்க. இந்த ஆர்க்கிள் இந்தியா எம்டிஆரை லாங் டேர்முக்கு வாட்ச் பண்ணுங்கள். ஒரு இங்கேருந்து ten to fifteen percent correct ஆச்சுன்னா கன்சிடர் பண்ணணும்.
சார், லாஸ்ட் தேர்ட்டீன் இயர்ஸில் இல்லாத அளவுக்கு எஃப்ஐஐஸோட ஹோல்டிங்ஸ் குறைஞ்சிருக்கு, டிஐஐஸ் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? எஃப்ஐஐஸ்க்கு வந்து இந்தியன் மார்க்கெட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு, டிஐஐஸ் தான் இன்னைக்கு மார்க்கெட்டை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ரொம்ப சிம்பிள் சார். டிஐஐலாம் ஹோல்டு பண்ணல, நீங்களும் நானும் தான் ஹோல்டு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட் சஹி ஹைன்னு பணத்தை கொட்டிகிட்ருக்கீங்க.
என்ன சைகைன்னு எனக்கு தெரில. ஒரு ஒன்றரை வருஷமாக ரிட்டர்ன் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சிப்பில் போட்டவனா ரிட்டர்ன் பார்க்காம காசு கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து அவங்க மங்காத்தா ஆடிட்டு இருக்காங்க. அதனால் மார்க்கெட்டு மேலே இருக்குது. எஃப்ஐஐஸ் பண்ணுறது கரெக்டு. இந்த வேல்யூவேஷனில் அவங்களால வாங்க மாட்டாங்க. ரெண்டாவது, சைனா கூட ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் குறைச்ச ட்ரம்ப்பு இந்தியா ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டில் வச்சு ஃபிஃப்டி ப்ளஸ் பர்சன்ட்டில் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எவ்ரி பாசிங் டே அஞ்சு பிளேன் விழுந்தது, ஆறு பிளேன் விழுந்தது. அந்த பாகிஸ்தான் இஷ்யூவை விடுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால் ட்ரேட் டீல் இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும். நம்ம கவர்மெண்ட் லீக் பண்ண நியூஸும் இது வரைக்கும் இந்த ட்ரேட் டீல் வரல. நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸை அது பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிருக்கு ஒரு குவார்ட்டரில். வரும் குவார்ட்டரில் அது இன்னும் அஃபெக்ட் ஆகும். ட்ரேட் டீல் வரலன்னா நம்மளோட டெபிசிட் ஏறும், ரூபா ப்ரெஷரில் இருக்கும். அதனால் ஒரு ஃபாலிங் ருப்பியில் எஃபிஐ இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பான். இந்த வேல்யூவேஷனில் எஃபிஐ இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. என்றைக்கு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் புத்தி வந்து பணத்தை வெளில எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் அந்த மார்க்கெட்டு தெரியும்.
சார், இப்போது ஐபிஓஸ் நிறைய வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்க்லா, ஸ்டட்ஸ், லென்ஸ்கார்ட், க்ரோ, இந்த மாதிரியான ஐபிஓஸ் எல்லாம் நிறைய இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வர்றதை நம்ம பார்க்குறோம். அது வந்து சப்ஸ்கிரைப் ஆகிறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகிற ஐபிஓஸும் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது லிஸ்டிங் கெயின்ஸ் வந்து ரொம்ப மீகராக இருக்குது. மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் லிஸ்டிங் கெயின்ஸ் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த நீட் டிமாண்ட் அப்படிங்கிறது லிஸ்ட் ஆகும்போது தெரிய மாட்டேங்குது ரிட்டர்ன்ஸில். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்தியாவில் இப்போ ஆக்சுவலாக ipo சீசனுக்கு இது கரெக்டான டைமா?
இப்போ ஓரளவு தான் மார்க்கெட்டில் தூக்க முடியும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஐபிஓவை ஆர்பிஐயே வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்து உங்களை வந்து ஒரு பெட்டிங் கேம் மாதிரி ஆட வைக்கிறாங்க. சீரியஸ் இன்வெஸ்டர்ஸ் அதில் இருக்க மாட்டேங்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஓரளவு தான் வாங்க முடியும். இந்த ஆங்கர் பீரியட் முடிஞ்சோடனே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் விற்க ஆரம்பிக்கிறது தான் உங்களுக்கு ரியல் பெயின் மார்க்கெட்டில் தெரியும்.
சார், டைட்டன் வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே அந்த வெப்சைட்டில் நான் போய் பார்த்தோன்னையும் கொஞ்சம் மிரண்டுட்டேன் லிட்ரலி. ரிவா அப்படின்ற ஒரு பிராண்டை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னன்னா, நீங்கள் ஒரு நகை கடையில் போய் நகை வாங்க போகிறீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு தமிழ் ஆள், நான் போய் எனக்கு தமிழ் ட்ரெடிஷனுக்கு நகை வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு செட்டு வச்சுருக்காங்க. நான் வந்து ஒரு மலையாளி, எனக்கு மலையாளி வெட்டிங்க்கு வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு செட்டு. அந்த மாதிரி ஸ்டேட் வைஸ் ரிலீஜன் வைஸ் தனித்தனியாக ஒரு ஒரு செட் கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது ஒரு டிஸ்ரப்ஷன் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு நகை கடையுடைய அந்த சேல்ஸே ஒரு மாதிரி பெரிய லெவலுக்கு நீ எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்குது. ஸோ டைட்டன் இப்போது கன்சிடர் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கா? இனிமேல் அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? ஏன்னா டைட்டன் அடுத்தடுத்த லெவல் போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கு ஆஸ் எ இன்வெஸ்டராக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
டைட்டன் நம்ம ஆல்ரெடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கன்சிடர் பண்ணோம். ஸோ இதே சேனலில் ஆயிரத்தி எழுநூறுவாவில் நம்ம இதை கன்சிடர் பண்ணோம். And Titan has always been வந்து கட்டிங் எட்ஜ் ஆஃப் சேஞ்ச். அவன் சென்ட்டு பண்ணாங்க, ட்ரெஸ் பண்ணாங்க, தனேரான்னு ஒன்று பிராண்ட் லான்ச் பண்ணாங்க, பூமின்னு ஒன்று லான்ச் பண்ணாங்க, டைட்டன் ஐ ப்ளஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, கேரட் லைன் இருக்குது, ஜோயான்னு ஒரு ஹை எண்ட் பிராண்டு போட்டாங்க. இதுக்கெல்லாம் மேலே முதல்ல இருந்த வாட்ச் பிராண்ட் இருக்குது. அதனால் அவங்க கெயின் பண்ணிகிட்டே போகிறாங்க. இந்த கல்யாணத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் போடுறீங்கல்ல, அந்த ஸ்டேக்கையும் அவங்க எடுக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்க already eighteen and sixteen carat கோல்டையும் மியான்னு ஒரு பிராண்டை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. டெஃபினட்டாக Titan is way ahead of all the competitors. Carat Lane, Damas இது மாதிரி வேறு வச்சுருக்காங்க. பட் ஏர்னிங்ஸ் எயிட்டி டைம்ஸ், அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது, அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம், ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, Money Pechu வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.